திமுகவுக்கு சார்பாக பேசக்கூடியவர்கள் எல்லாமே திமுக ஆதரவாளர்களா திமுக கட்சிக்காரர்களா இல்லாம அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளர், இல்லைன்னா பொதுநல சேவகர், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பேர்ல வர்றாங்க. நேற்று கூட ஒரு புத்தக வெளியீட்டு விழால அவர், நீங்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், யாரு அவர் யாருக்கு சப்போர்ட்டா பேச போறான்னு இல்லை, அதுல துணை முதலமைச்சரே கலந்துக்கிறார்.
ம்
ஆனா அவர் பொது விவாதங்களை கலந்துக்கும் போது அரசியல் விமர்சகர் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு, கட்சி பேர் அப்படின்றது வரல.
ஏங்க ஊருக்கே தெரியும்,
இது எப்படி சார் இது? நிறைய பேர் அதாவது
அது டிவி டிபேட் நடத்துறாங்கல்ல, அவங்கள போய் கேட்க வேண்டிய கேள்வி. ஏன் அவன் திமுக தானே பேசுறான், திமுக காரன் தானே அவன், அவனை ஏன்டா பத்திரிகையாளர்னு உட்கார வைக்கிறேன்னு நீங்க அந்த News எயிட்டின்னு, தலைமுறை, தந்தி, யார் யாரெல்லாம் டிபேட் நடத்துறாங்க அவங்கள கேட்க வேண்டிய கேள்வி. அவங்க அந்த போர்வையில் உட்காந்துருக்கா, அது நம்ம என்ன பண்றது? பத்திரிகையாளர்னு போர்வையில் உட்காரணும். பத்திரிகை துறையிலே வேலை செய்யாதவங்களாம் பத்திரிகையாளர்னு உட்கார வச்சு எனக்கு ஆச்சரியமா இருக்குது. இவன் யாரா பத்திரிகையாளர், எந்த எந்த டைம் ஒர்க் பண்ண யாரா இதுன்னு ஓரளவுக்கு தெரியும்ல.
இத்தனை வருஷமா இருக்கேன் பார்க்கவே இல்லை. ஆஹ்
நீங்க பிரபலமா பிரபலம் இல்லையோ, இவர் இவர் பத்திரிகையாளர், ஆமாங்க இவர் வந்து தினமணியில இருந்தாருங்க, செக்ரட்டரியேட் போயிட்டு பார்த்தாரு, இவர் இதுல இருந்தாருங்க, ஏதோ ஒண்ணு.
இங்க இருந்தேன் அங்க இருந்தேன், ஓ அப்படியா.
நீ எங்க இருந்த, எப்போ இருந்த, யாருன்னே தெரியல பத்திரிகையாளர்ன்றாங்க. அப்புறம் இப்போ இப்போ வந்துகிட்டு இந்த யூடியூப்ல கொஞ்சம் அப்படி சுத்திட்டு இருக்கிறவங்கன்னா பத்திரிகையாளர், அது ஒரு சண்டை தனியா போய்கிட்டு இருக்கு. நான் வந்து இதுக்குள்ளெல்லாம் வர விரும்பல. ஆனால் நீங்க அந்த போர்வையில யாருக்கு பயன்படுறீங்க? மக்களுக்கு எதிராக ஆளுகின்ற அரசுக்கு நீங்க சில சலுகைகளை வாங்கிட்டு பேசுறீங்க.